Sai Malar சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அம்மா வீட்டில் மல்பெரி செடியில் எவ்வளோ பழம் பழுத்திருக்கு பாருங்கள். இது அவ்வளவும் அயன் சத்துங்க. இந்த பழம் வந்து கிடச்சிதுன்னா நம்ம ஊரில் கண்டிப்பாக கிடைக்கும். இது மல்பெரி செடியில் நிறையா இருக்கும். கிடச்சிதுன்னா இதை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இல்லாட்டினா வீட்டில் செடி வளருங்க. நம்ம அயன் மாத்திரை அது இதுன்னெலாம் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். இது இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய இது அயன் சத்து கிடைக்குங்கிறாங்க. நானும் இங்கே வந்ததுலேருந்து வாங்கி எடுத்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். எவ்வளோ பழம் இருக்குது. ரெண்டு செடி இருந்தாலே போதும், பெரிய செடியாகவே வரும் இது. போன வருஷம் எங்கள் வீட்டில் சின்ன செடியாக தான் இருந்தது. இந்த வருஷம் பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். அந்த மாதிரி இந்த மாதிரி பழம் இருக்கிறப்பெல்லாம் சாப்பிட்றணும். அதுக்கு மேலே விட்டால் ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். இந்த மாதிரி பழம் இருக்கப்போ எடுத்து சாப்பிட்றணும். லைட்டாக புளிப்பாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும் ஸ்ட்ராபெரி மாதிரி. இதை இன்றைக்கெல்லாம் அறுவடை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லி தான் எடுத்திருக்கேன். இது பயனுள்ள தகவலாக இருக்கும். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அம்மா சொன்னது உண்மையாங்கிறது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.